என் முகத்திலேயே முழிக்காதீங்கன்னு என் பொண்ணு சொல்லிட்டா ராணிமா.
வேலுசாமி ஐயா, நீங்களா இப்படி ஒரு காரியம் செஞ்சீங்க? ஐயோ, கேட்ட எனக்கே இவ்வளவு தவிப்பா இருக்கே, பொண்ணு எவ்வளவு தவிச்சிருப்பா. ஐயா, நீங்க செஞ்சது சாதாரண விஷயமா? ஏதோ நேத்து ரெண்டாவது ஆட்டம் சினிமாக்கு போன மாதிரி சர்வசாதாரணமா சொல்றீங்க. இத கேட்ட பொண்ணு எப்படி கலங்கி போனாலும், ஐயோ, அவ உசுரோட திரும்பி போனதே பெரிய அதிசயத்தான். நான் ஒண்ணு சொல்றேன், அக்கா அக்கான்னு என்ன வாய் நிறைய கூப்பிட்டாலும் மனசு நிறைய அவ உங்களை அப்பா அப்பான்னு தானே கூப்பிட்டுருக்கா. எப்படி உங்களை அந்த அளவுக்கு வசதியா மனசுல வச்சிருக்கா. ஒரு 4 வரி என்கிட்ட பேசினா கண்டிப்பா ஒரு வரி உங்களை பத்தி தான் இருக்கும். என் அப்பா அப்படி, என் அப்பா இப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை உங்களை பத்தி தானே பேசுவா. ஐயோ ஐயோ, எப்படி ஐயா, எப்படி ஐயா, அவ எப்படி உங்ககிட்ட பேசுவா, எப்படி உங்க முகத்துல முழிப்பா? நீங்க செஞ்சது அவ்வளோ சாதாரண காரியமா? ஐயோ, என்ன ஊர்கிட்டையும் பெத்த பொண்ணுகிட்டயும் இதெல்லாம் மறைச்சிடலான்னு நினைச்சீங்களா? ஐயோ, கடைசியில இந்த கதியில வந்து நிக்கிறீங்க. நீங்க பெரியவர், நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி வச்சுப்பீங்களா? உங்களுக்கு தெரியாதது இல்ல. ஐயோ, முழு பூசணிக்காய சோத்துல போய் மறைக்க முடியுமா? சரி விடுங்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
பொன்னிய சந்திச்சு பேசி சமாதானப்படுத்துங்க.
ஐயோ இல்லையா இல்லையா, என்னால இது செய்ய முடியாது, என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.